என்னை பொறுத்த அளவுக்கு
பாதி கட்டாம இருக்குல்லண்ணா.
பாதி நோண்டி போட்டுருக்காங்க, பாதி சும்மா ஓட்டி விட்டு போயிட்டாங்க.
அந்த அமௌண்ட் எவ்வளவு ஒதுக்கி இருக்காங்களோ அது
அப்ப இடிக்காம
இடிக்காம இருந்திருக்கலாம்.
என்ன இருந்து என்ன தெரிவிச்சிட்டாங்க?
பழைய ட்ரைனேஜ் சார்.
YouTube live.
போடுற போற அள்ளி போற அள்ளி போற.
அள்ளி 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 அள்ளி. எங்கிட்டா ஊர்வலமா?
சாக்கெல்லாம் காட்டுறா காட்டுறேங்க.
அதில் ஃபீலாக இருக்குடா.
அப்படியே மேலோட்டமாக காட்டுங்க.
மேலோட்டமாக தான்
பாருங்க, பெண்டு பெண்டாக போகுதுங்க.
இன்ஜினியர் டிசைனிங் நீ என்ன சண்டை பண்ணிட்டு இருக்க?
பெயிண்டிங் தான்.
டெல்லியா?
பெயிண்டிங் தான். திருப்பூர், கோவை, தாராபுரம்.
திருப்பூர், கோவை, தாராபுரம்.
உங்கள் ஏரியாவில் சொன்னாங்கடா ஒன்று.
கேரளாவில்.
கேரளா இல்லைங்களா? என்ன இந்த திருச்சூரா?
ஆமாம்.
ஒன்று சொன்னாங்கடா, அங்கே போக முடியல.
ஆ ஆ
வழி தெரியல, போகிறது வழி தெரியல. உனக்கு கூப்பிடலான்னு பார்த்தேன்.
ட்ரெயின் ஏறி போயிட்டு அங்கிட்டு கால் பண்ண வேண்டியது தானே.
நான் தான் ட்ரெயினை பார்த்தாலே பயப்படுவேன்னு உனக்கு தெரியாதா? ரன்னிங்கில் ஓடுறாங்க, ரன்னிங்கில் இருக்கிறாங்களா? பஸ் அது பிரேக் அடிக்கிறதுக்கு.
என்னடா டேய்,
ரன்னிங்கில் இறங்கி சென்னை போன ஒரு நாளைக்கு லோக்கல் ட்ரெயினில் ஒரு புள்ள இங்கிட்டு ஏறி அங்கிட்டு ஓடிட்டு இருக்காங்களே. அட மொத்தம்
பிரைவேட் லேண்டா இல்லையா?
இப்போ உங்களுக்கு வந்து காவேரி கட்டுறது ஏஎஸ் ஆயிடுச்சு. 30,000 லிட்டர்
ஒரு நிமிஷம் இடிச்சிருக்காங்கல்ல, ஏஎஸ் வந்துருச்சு.
அதில் 30,000 லிட்டர் கட்டுறதுக்கு ஏஎஸ்
அதே இடத்துல கட்டிடுவாங்க. இது கட்டுறது
ஓ இல்லையா, நீ தான் போயிட்டு இருக்க? இது பார்த்து பண்ணிருக்கேன்.
பண்ணிட்டு இருக்காங்க, நைட்டு தான் பண்ணிட்டு இருக்கான்.
நிறைய பேர் இருக்க மாதிரி எடிட் பண்ணு.
நிறைய பேர் இருக்க முடியும் எடிட் பண்ணுவா. ஏய், இருக்கிறதாண்டா ஒரு
இல்ல
பிரான்ச்சஸ் தான் 4 தடவை காமிக்கணும்.
போட்டு தம்பி, அந்த டேட் வர வரையும் லைவ்ல போட்டு விட்றேன். அப்ப கேட்பாங்க, என்ன டெய்லி இது லைவ் வருது, யாரு எந்த ஊருக்கு கேட்பாங்க.
ஏய், இது பாலத்துக்கு மேலே போடல வாங்கிட்டு சாக்கடை
போடல, அதான் சண்டை போடுறாங்க.
அட சைலா பையனே, இப்படியா கொள்ளடிக்கிறதாவே?
தோட்டத்துக்குள்ள தண்ணி போச்சுன்னா நாங்க பஞ்சாயத்து தான் பண்ணிட்டு இருக்கோம்.
மாற்று சமுதாயத்தில் இருக்கவங்க பக்கத்துல சண்டை வரைக்கும் சரி 100 மடங்கு வாய்ப்பு இருக்கலன்னு சொல்லுங்க.
இன்னொன்னு டேமேஜ் ஆகல சார், நல்லா தான் இருந்தது.
உள்ள அங்க குளத்து மூலியம் போச்சு சார் அந்த தண்ணி.
அந்த சார் அங்க கட்டிருக்கிற டேங்கை அச்சராஜக்கபட்டி மக்கள் பயன்படுத்த கொண்டு வரணும் சார். யாருக்கு
கொண்டு வாங்கன்னு பல தடவை சொல்லிட்டான். கட்டிட்டீங்க.
நமக்கு ஒண்ணு
செய்ய மாட்டாங்க.
அது வரணுப்பா. ஊர் தண்ணி ஒண்ணு, காவேரி தண்ணி ஒண்ணு, ரெண்டு வந்திருக்கு. ஒரு தண்ணி தான் வரப்போறா. ரெண்டு டேங்க் உப்பு தண்ணி நல்ல தண்ணி கொடுத்துருக்காங்க நமக்கு.
கட்டி முடிச்சாலும் இது வர்ற மாதிரி ஒரு
இல்ல அது மட்டும்
ஆளுங்க வேலைக்கு போனதுக்கப்புறம் தண்ணி வந்துடும்.
பெரிய பிரச்சனை.
ரெகுலர் கரண்ட்.